நம்ம இடம் சுட்டு ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்ல வந்து 25 ஒரு 500 பேரை ஒரு குழு அமைச்சா நமக்கு.
அசாக்கிரதையாக இருந்துவிடக் கூடாது. தொடர்ந்து வருகின்ற சட்டமன்றத்தை நோக்கி தலைவர் அவர்கள் கவனம் செலுத்த, தலைவர் தலைவர்கள் செய்த நற்செய்திகளை, நல்ல ஒரு திட்டங்களை எடுத்துக்கொண்டு படுத்தி உள்ளே கொண்டு வந்து சேர்க்க நம்மெல்லாம் ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு.
மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சேது அம்பையராஜன் அவர்கள் சுருக்கமாக
அனைவருக்கும் வணக்கம். இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்க, அதாவது நடந்து நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சு, அந்த நமக்கு சந்தோஷம் தான். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு எப்படி அப்படின்னு ஒரு சாத்தியாச்சுன்னு ஒரு ஆய்வு பண்ணேன். அதாவது எப்படின்னா, பெரும்பாலும் சொன்னாங்க இந்த கட்சி இளைஞர்கள் போட்டிருக்காங்கன்னு, இளைஞரை படித்த பிள்ளைகளுக்கு ஓட்டு போட்டிருக்கணும், பெண்களை பக்கம்னு ஒரு ஆய்வு பண்ணேன். அதுவும் சும்மா இல்லை, ஒரு 2 மாதமாக ஒரு 1000 அதாவது குறைஞ்ச ஒரு நாளைக்கு 25 பசங்க வருவாங்க, தொழில் உணவு வண்டிக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட போய் நான் நைஸாக 300 ஓட்டு விழுந்துச்சுன்னு கேட்பேன். அண்ணா நாங்களாம் போடலை அப்படின்பாங்க. இல்லையா விழுந்திருக்கையா, மங்கநாட்டில் விழுந்திருக்கு, கொடிவேல விழுந்திருக்கு, ஏன் எங்கள் ஊர் அரசு கீழே கூட விழுந்திருக்கு ஓட்டு, அது என்னன்னு கேட்கறேன். பார்க்கும்போது அந்த கட்சி பெரும்பாலும் நான் இதை ஏன் பதிவுனா பெரிய இயக்கம் நம்ம இயக்கம். பெரும்பாலும் நம்ம வந்து நிறைய வாட்ஸ்அப் குழு இருக்குது, நமக்கு நிறைய இருக்கு. ஐடி இன்னைக்கு தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்கிறது நம்ம தான். ஆனால் அதில் வந்து நம்ம எல்லா பார்த்தா நம்ம கட்சி சில பேர் இளைஞர்கள் தான் நம்ம கட்சி குழு இருக்கு. ஆனால் சில குழுக்கள்ல இல்லை. ஆனால் ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம கட்சி ஒரு நாளைக்கு 10 மாவட்டம் வரையும் பயணிக்கிறாரு, 10 இடங்களுக்கு போறாரு.
உரையாற்றி வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற aranthangi கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் முதற்கட்டமாக நமது சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் 15 ஊராட்சிகளில் 3 மணி நேரம் டைம் கொடுத்தார். அந்த 3 மணி நேரத்தில் 15 மணி நேரத்தில் 15 ஊராட்சிகளில் நன்றி தெரிவித்திருக்கிறோம். இன்னும் நாம் கிட்டத்தட்ட 65 ஊராட்சிகளில் 2 பேரூராட்சி பகுதிகளில் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த பணிகள் நாம் நன்றி சொல்கின்ற பணிகள் மேற்கொள்ள இருக்கிறோம். அங்கே இருக்கின்ற கிளைக்கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், கிளை நிர்வாகிகள், அணிகளுடைய அமைப்பாளர்கள் எல்லோரையும் சேர்த்து ஒவ்வொரு ஊராட்சியிலும் பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்த வேண்டும். அப்படி பொது உறுப்பினர் கூட்டம் நடத்துகின்ற பொழுது நாங்களும் நேரடியாக வந்து அந்த ஊராட்சி கூட்டத்தில் கலந்து கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றியத்தில் 2 ஊராட்சிகள் அப்படி நடத்துகிறப்ப 16 ஊராட்சியில் 8 நாளில் நாம் அந்த பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்தி முடிச்சிடலாம். நடத்தி முடித்ததுக்கு அப்புறம் இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப 23 அணிகளுக்கான அணி அமைப்பாளர்கள் ஒன்றிய அளவில் நாம் நியமிக்க இருக்கிறோம். அந்த பணிகள் தொடங்கி இருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நாம் அந்த அணிகளுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட இருக்கிறோம். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு இந்த அணி அமைப்பில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். இப்படி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்களே கூட ஊராட்சி அளவில் இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இப்படிப்பட்ட அணிகளுக்கு ஊராட்சி அளவிலே கூட நாம் பதவிகளை கொடுத்து அவர்களுக்கும் அழகு சேர்க்க முடியும், இயக்கத்தையும் வலிமைப்படுத்த முடியும். நமது தமிழ்நாடு முதலமைச்சருடைய திட்டங்கள், அதனுடைய செயல்பாடுகளை கொண்டு சேர்க்கின்ற பணியும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு பெண்கள் மத்தியிலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திய திட்டங்கள் பற்றி எல்லாரிடத்திலும் வரவேற்பு பெற்றிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பொழுது பெண்கள் அதிகமாக நமது கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த அளவுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து, தலைவர் கொண்டு வந்த காலை உணவு திட்டம் எல்லா மக்களிடத்திலும் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல புதுமை பெண் திட்டம், உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்குகின்ற திட்டம். அதே போல மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் தமிழ் வழியில் படிக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வி படிக்கின்ற பொழுது அவர்களுக்கு கிட்டத்தட்ட 3,28,000 பேருக்கு இன்றைக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் 360 கோடி மதிப்பீட்டில் அந்த திட்டத்தினையும் செயல்படுத்தியிருக்கிறார். ஆக இப்படி நேரடியாக இந்த திட்டங்கள் மூலமாக பயனடைகின்ற பயனாளிகளை நாம் சந்தித்து அவர்களிடத்தில் ஒரு வார்த்தை, நாம் முதலமைச்சர், இந்தியாவில் பல்வேறு முதலமைச்சர் இருக்கிறார்கள், ஆனால் யாரும் செயல்படுத்தாத முதலமைச்சர் திட்டத்தை நம் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர், நான் தான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர். அப்பொழுது ஒரே ஒருத்தருக்கு முதியோர் உதவித்தொகை கேட்கணும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா கூட மாவட்ட ஆட்சித்தலைவர், டிஆர், ஆர்டிஓ, தாசில்தார் யாரை பார்த்து கொடுத்தாலும் வாய்ப்பே இல்லை. யார் எம்எல்ஏ கொடுத்தாலும் எந்த வாய்ப்பும் இல்லை. அவர்கிட்ட கேட்கிற போது முதியோர் உதவித்தொகை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துல நிதி இல்லை. அதே சூழ்நிலையில அப்படி யாருக்காவது கொடுக்கணும்னா பதிவு பண்ணுங்க, முதியோர் உதவித்தொகை பெற்றவர்கள் யாராவது இறந்து விட்டால் அதிலே சீனியாரிட்டியில கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னது கடந்த அதிமுக ஆட்சி. ஆனால் அதே நிர்வாகம், அதே ஆட்சியினுடைய ஒட்டுமொத்தமாக மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இப்படி எண்ணிலடங்கா திட்டங்களை செயல்படுத்தினார். கொரோனா பாதிக்கப்பட்ட 2,09,00,000 குடும்பங்களுக்கு தலா 4000, 15 வகையான மளிகை பொருட்கள் கொரோனாவை கட்டுப்படுத்தினார். இப்படி திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி கடுமையான நிதி நெருக்கடியிலும் இன்றைக்கு இந்தியாவில் யாரும் நினைத்து பார்க்க முடியாத திட்டத்தை 3 மாத காலத்தில் இன்றைக்கு 1,17,00,000 குடும்பத் தலைவருக்கு மாதா மாதம் 1000 வழங்கி இந்த ஏழை எளிய குடும்பங்களை பாதுகாத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் போகிற போக்கிலே கிடைக்கின்ற 5 நிமிடத்தில் அம்மா பணம் வருதா, தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்திய திட்டம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதா என்று கண்காணிப்பது போல நமது திட்டத்தை அந்த மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். இன்றைக்கு அடுக்கடுக்கான திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு நம் முதலமைச்சர், நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறார். சமூக நீதியுடைய பிறப்பிடமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேரறிஞர் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, பேரறிஞர் தந்தை அண்ணாவுடைய கருத்துக்களை, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய அடியொற்றி நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு கொள்கை ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அண்மையில் நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நமது தமிழ் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டார். அந்த நாணயம் வெளியிட்ட விழா மிக அளவில் பேசப்பட்டது. தலைவர் ஏனென்றால் நூற்றாண்டு கால தலைவர் கலைஞர் அவர்கள், தலைவர் கலைஞர் என்று தமிழ்நாட்டில் என்றால் இவ்வளவு வளர்ச்சி கிடையாது, இவ்வளவு படிக்க முடியாது. தலைவர் கலைஞர் என்பதை நாம் மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அதனுடைய வெற்றியாகத்தான் அந்த நாணய வெளியீட்டு விழாவில் நமது ஒன்றிய அமைச்சர் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசினார். அதை எதிர்கட்சிக்காரர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அதற்கு நாம் கவலைப்படலாம். அதே போல இன்றைக்கு தலைவர் கலைஞர் கொண்டு வந்த இலவச மின்சாரம் 1989 கொண்டு வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 30 வருஷமா நாம் வந்து அந்த இலவச மின்சாரம் தொடக்கத்தில் 89 வழங்குகிற பொழுது 13 லட்சம் விவசாயிகள், இன்றைக்கு 26 லட்சம் விவசாயிகள் எந்த தொந்தரவும் இல்லாமல் விவசாயத்தை சிறப்பாக மேற்கொள்கின்றார்கள் என்றால் இந்தியாவில் முதலிடத்தில் உணவு தானிய உற்பத்தி தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதற்கும் வித்திட்டவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா இடங்களிலும் உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள், கல்லூரிகள், இப்படித்தான கட்டமைப்பு. அதேபோல மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி, இன்றைக்கு புதுக்கோட்டைக்கு மாவட்ட மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சேர்த்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அண்மையில் நான் வட மாநிலங்களில் சென்று பார்த்தோம். பார்க்கின்ற போது அங்கே அமைப்புகள் வசதி கிடையாது, படிப்பதற்கான வசதி கிடையாது, உயர்கல்வி படிப்ப முடிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம் உருவாக அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்திய சமூக நீதியுடைய பிறப்பிடமாக இந்த மண் திகழ்கிறது. பொருளாதாரத்தில் எல்லா இடத்திலும் உயர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு தலைவர் தந்த கல்வி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் நாணயம் 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டு விழா மிக ஒட்டுமொத்த தமிழ்நாடு அல்ல இந்தியாவை கொண்டாடியது என்றால் 100 ஆண்டுகள் கடந்தும் இந்த மண்ணில் முத்தமிழர் கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆட்சியுடைய திட்டங்கள் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உங்கள் உழைப்பால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்ற தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை மக்கள் வாழ்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு அமைதியான மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. பல லட்சம் கோடிகளை முதலீடு தொழில்துறை தொழில் கொண்டு வந்து வேலை வாய்ப்பு அவர்களுக்கு 2026 ஆட்சி பொறுப்பேற்று நாம் அத்தனை பேரும் கருத்து வேறுபாடுகளை கடந்து அத்தனை ஒற்றுமையாக வெற்றியை ஒப்படைக்கின்ற வரை தொடர்ந்து பணியாற்ற இந்த கூட்டத்தில் உறுதி கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு ஊராட்சி கருப்பு கொடிகள் பறக்க வேண்டும், ஒவ்வொரு கருப்பு கொடிகள் பறக்க வேண்டும். எல்லா இயக்கம் அந்த வலுவான அமைப்பை நாம் மேம்படுத்த வேண்டும் என கேட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இருந்த குறுகிய காலத்தில் இந்த கூட்டத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் அந்த வெற்றியை பெற்றுத்தரப்போவது யார் என்று சொன்னால் நீங்கள் தான், நாங்கள் அல்ல. உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்க முடியுமே தவிர களப்பணியாற்றி அந்த வெற்றியை பெற்றுத் தருவதிலே வல்லவர்களும் நீங்கள் தான், இந்த இயக்கத்துடைய ஆணி வேர்களும் நீங்கள் தான். எனவே அந்த வெற்றி கனியை பறித்து தலைவர் கலைஞருடைய காலடியிலே சேர்த்து நாம் சந்திக்கின்ற நம்முடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய பொது உறுப்பினர் கூட்ட நிகழ்ச்சி என்பதை நான் இங்கே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் இனி அடுத்தடுத்து எத்தனை தேர்தல் வந்தாலும் அத்தனையிலும் வெற்றி பெறப் போகின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தான். அதற்காக நமக்கு தலைக்கணம் வேண்டாம். ஆனால் வெற்றி பெறுவோம். ஏன்னு சொன்னால் அதுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் அவருக்கு ஒரு குறை, என்ன இவ்வளவு பெரிய முதலமைச்சர் அவருக்கு ஒரு குறையா என்று நீங்கள் எல்லாம் எண்ணலாம். இந்த இயக்கத்தினுடைய ஆணிவேர்களாக இருக்கக்கூடிய தொண்டர்கள், இந்த இயக்கத்தினுடைய பொது உறுப்பினர்கள் தங்களுடைய குறைகளை, தாங்கள் நினைக்கின்ற கருத்துக்களை சொல்லுவதற்கு ஒரு இடம் கிடைக்கவில்லையே என்கின்ற எண்ணத்தை அவர்கள் நீங்கள் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். பல்வேறு மனுக்கள் மூலமாக, கடிதங்கள் மூலமாக நாங்கள் எங்களுடைய ஆதங்கங்களை சொல்ல வேண்டும், எங்களுடைய பகுதிகளுக்கான குறைகளை சொல்ல வேண்டும், அதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனை முறை சந்தித்தாலும் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் புது புது பிரச்சனைகள் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பது எங்களுடைய தலையாய பணி. அதிலே நாங்கள் கவனம் செலுத்தினாலும் கூட இன்னும் நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தையே தலைவர் தளபதி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைக்கப் போவது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை, அதாவது உங்களுக்கு தேவையான பொதுவான கருத்துக்களை சொல்லலாம். இந்த சாலை வேண்டும், அல்லது பேருந்து வசதி வேண்டும், அல்லது உங்களுடைய ஊரிலே பள்ளிக்கூடத்துக்கு கட்டிட வசதி வேண்டும் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கோரிக்கை மனுக்களாகவே எழுதி சென்று விடுங்கள். இன்றைக்கு யாரும் எழுதி கொண்டு வரவில்லை என்று சொன்னால் நாளையோ நாளை மறுதினமோ ஒன்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு சிவ. மெய்யநாதன் அவர்களிடம் தாருங்கள், அல்லது எங்களிடம் தாருங்கள். யாரிடம் தந்தாலும் நாங்கள் உரிய நடவடிக்கையை நிச்சயமாக எடுத்து பெற்றுத் தருவோம். காரணம் என்னவென்று சொன்னால், 2011-16 2011-16 21 வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனால் அந்த 10 ஆண்டு காலத்திலே அவர்கள் சாலைகள் அமைப்பதிலே கவனம் செலுத்தவில்லை. போட்ட சாலையை திரும்ப போட செலுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கிராம சாலைகள் திட்டத்தையே தந்து அதன் மூலமாக பல்வேறு கிராமங்கள் இன்றைக்கு இணைப்பு சாலைகளை பெற்றிருக்கின்றன என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும், சாலை பிரச்சனையாக இருந்தாலும், தெருவிளக்கு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு நாங்கள் முழு தீர்வு காணவில்லை என்றாலும் 70% இருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. மற்ற
எந்த குறைகள் இருந்தாலும் வாய் மூலமாக திறமையாக அழைத்து எனக்கு கோபத்தை கொண்டு இன்னைக்கு அமைச்சர் பொறுப்பில் இருந்திருக்கும் அருமை நண்பர் அண்ணன் அருமை அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, கட்சியினுடைய எந்த குறைகள் இருந்தாலும் நாங்கள் ஓட்டு தலைவரை முதலமைச்சராக்க வேண்டிய எண்ணம் எங்கள்கிட்ட நிறைய இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற அனைவரும் அதே நோக்கத்தில் இருக்கின்றோம் தவிர எங்களுக்கு வேறு எந்த பொறுப்புகளோ இருந்து இருந்து விடுவோம் என்ற எண்ணங்கள் எங்களுக்கு கிடையாது. தலைமையிடத்தில் தலைவர் தளபதி என்ன சொல்லுகின்றாரோ அதை கட்டாயமாக நாங்கள் செய்வோம் என்பதை உறுதிப்படுத்தி மீண்டும் தமிழகத்தில் தளபதி தலைவர் அவர்களை முதலமைச்சராக்கி தருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.